நீர் இல்லை, நீயும் இல்லை நானும் இல்லை என கவிதையால் துடித்தார், வெடித்தார். வாழ்த்துக்கள். அடுத்து திரை இசை தந்தார் டி எம் சவுந்தரராஜன். திரை இசை தந்தார் டி எம் சவுந்தரராஜன். கவி இசை தர வருகிறார் இரா சவுந்தரராஜன்.
வணக்கம் அன்பின் நிதியரசர்களே, தமிழின் சாத்திரங்கள் கண்டும் ரசிக்கும் அன்பு பேராண்மைகளே, நான் உங்கள் மாங்கனியின் மாநகரத்தின் சவுந்தரராஜன். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஏற்பாடு செய்த இந்த சிறந்த கவிதை போட்டியில் நமது நிலத்தின் பெருமைகளை கவிதையின் மொழியில் உணர்த்த பாராட்டுகிறேன். இந்த கலையை பணி பயணத்தின் ஆரம்பம் இனிதே இருக்கட்டும். இதோ என் கவிதையை தொடங்குகிறேன். தலைப்போ நிலம். நிலமே, நீ உலகின் முதல் அகவரிசை. உன்னால் தான் எழுதப்பட்டது உயிரின் காவியம். உன் கரம் பிடித்ததால் பிறந்தது உழைப்பு. உன் மார்பில் ஆடியதால் வாழ்ந்தது மனிதன். சங்க தமிழின் எட்டு தொகை உனக்கே அர்ப்பணம். உன் மருத நிலத்தில் காதல் சிந்தனைகள் மலர்ந்தன. சோழன் உன்னால் கடல் தொட்டான், பாண்டியன் உன்னால் கலையும் பேரழகியும் ரசித்தான். சோழன் உன்னால் கடல் தொட்டான், பாண்டியன் உன்னால் கலையும் பேரழகியும் ரசித்தான். உன் வயல்களின் பசுமை வான்வரை மிஞ்சும். உன் குளங்கள் நீர் மலைக்கே பாடும். உன் குளங்கள் நீர் மலைக்கே பாடும். உன்னாலே பசுவின் பால் மனமும் கிடைத்தது. உன்னாலே தாயின் மார்பில் பசி தீர்ந்தது. உன்னாலே தாயின் மார்பில் பசி தீர்ந்தது. நீ மனிதன் மேல் கொண்ட கருணையின் நதி. நீ மடியில்தான் பிறந்தது புன் நதி. உன் மடியில்தான் பிறந்தது பொன் நதி. உன்னிடம் இருந்ததுதான் வாழ்க்கையின் தன்மை. உன்னால் உலகம் ஆனந்தம் கண்டது. ஆனால் இன்றோ உன் கண்ணீர்களில் நீர் சூழ்கிறது. உன் வயல்களில் மனிதனின் வீடுகள் முளைக்கின்றன. மரம் சாய்ந்த பின் காற்றும் வாடுகிறது. உன் மனம் முறிந்ததோ மலை மறைந்தது. உன் மனம் முறிந்ததோ மலை மறைந்தது. நிலத்தின் கண்ணீர் காற்றில் திரியும். அதை உணராத மனிதன் மரணத்திற்கு நெருங்குவான். உன் மண்ணின் மனம் மனிதனின் உயிர். உன் மண்ணின் மனம் மனிதனின் உயிர். அதை அழித்தால் உலகமே அழிவின் கதவுக்கு சென்று சேரும். அதை அழித்தால் உலகமே அழிவின் கதவுக்கு சென்று சேரும். அருண்மொழி தேவரின் பாதங்கள் உன்னை புரட்டி எடுத்து உன்னை மீட்டு கட்டியது தமிழனின் வல்லமை. உன்னை மீட்டு கட்டியது தமிழனின் வல்லமை. காவேரியால் செழித்தது உலகின் செல்வம். உன் மீது மட்டுமே நம் கதை ஒலித்தது. உன் மீது மட்டுமே நம் கதை ஒலித்தது.
உன்னை உறவென மதிக்காதவன் வானத்தில் நிழலில் சிதைந்து போய்டுவான். உன்னை உறவென மதிக்காதவன் வானத்தில் நிழலில் சிதைந்து போகட்டும். உன்னை அழிக்க வரும் கரம் உயிரின் நதியையும் தடை செய்கிறது. உழவர் உன் இருதயத்தின் நடனம், மலை உன் நெற்றியின் விழிகள், காடு உன் கரங்களின் விரல்கள், நதி உன் ஊற்று கண்ணீர். விழித்தெடு மரங்களை நட்டு பசுமை கொடு. விழித்தெடு மரங்களை நட்டு பசுமை கொடு. உன் வயலில் மீண்டும் சூரியன் சிரிக்கட்டும். உன் நிலத்தை மீட்பவன் தன்னையும் மீட்பான். உன் நிலத்தை மீட்பவன் தன்னையும் மீட்பான். உன்னில் வாழ்க்கை உன்னிடம் தொடங்கட்டும். காற்றில் மீண்டும் துளிரட்டும், காற்றில் மீண்டும் வனம் துளிரட்டும், மலையில் மீண்டும் நிலம் நன்றியுடன் பாடட்டும். பசுமை உருவாக்கும் கைகளை இணைத்தால் உன் மார்பில் வாழ்வு மெழுகு திரி எரியும். பசுமை உருவாக்கும் கைகள் இணைந்தால் உன் மார்பில் வாழ்வின் மெழுகு திரி எரியும். நிலமே உன் கரம் பிடித்து நாங்கள் எழும்போம். உன் செழிப்பில் உலகத்தின் வழி காண்போம். நீ வாழ்ந்தால் நாம் வாழ்வோம், நீ வாழ்ந்தால் நாம் வாழ்வோம். உன்னை வாழ வைப்போம் தாய் நிலமே, உன்னை வாழ வைப்போம் தாய் நிலமே. நிலம் என்பது கலை, அது சோறு. உயிருக்கும் புதுமையும் மண்ணின் ஓசையும். அதிகாரம் பெற்றவன் நம்பிக்கை வைத்து அவளை காப்பாற்ற வேண்டும். அதிகாரம் பெற்றவன் நம்பிக்கை வைத்து அவளை காப்பாற்ற வேண்டும். அது எங்கள் கடமை. இப்போது உங்களிடம் ஒரு வாக்கை கேட்டேன். நமக்காக உன்னோடு நடக்க அழைத்து போகின்றேன். நிலம் மீதான அன்பை மறக்காதே, அவள் உயிரோடு நமக்கும் வாழ்க்கை தருவாள். தாயின் கண்ணீரை அழித்து வைக்காமல் நாம் அவளை காப்பாற்றி மகிழ்வோம் நிலமே. தாயின் கண்ணீரை அழித்து வைக்காமல் நாம் அவளை காப்பாற்றி மகிழ்வோம் நிலமே என்று எனக்கு வாய்ப்பு அமைத்துக் கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
பொன் அடி என்றார், பொன் அடி என்றார். பொலிந்தது கவிதை, புரிந்தது கவிதை. அடுத்ததாக மோனப்பிரியன். மோனப்பிரியன் மோகன கவிதையை முகர்ந்து வருகிறார்.
நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு நிலம். நிலம் ஆதி மனிதனின் உழவு களம். பூச்சிகள், பறவைகள், ஒட்டுண்ணிகள் இவை யாவும் படுத்து உறங்கும் புற்கள் தளம். இந்நிலமே உலகின் வளம். போர்க்களத்தில் மனிதன் களம் பார்க்கிறான். போக்கற்ற சோம்பேறி படுத்துறங்க தளம் பார்க்கிறான். போர்க்குணம் மிக்க தலைவன் மனிதனின் பலம் பார்க்கிறான். பொற்காலத்தில் வாழ நினைக்கிறவன் தான் நிலம் பார்க்கிறான். நிலம் நம் தாய்மடி.
பிறந்தோம் நிலத்தில் தவிழ்ந்தோம், வளர்ந்தோம் நிலத்தில் விளையாண்டு மகிழ்ந்தோம். என்ன செய்வது என்று அழுதோம், சிந்தித்த பின்தான் மண்ணையே நாம் உழுதோம். தேவைக்கு நிலத்தையும் பிளந்தோம், இறுதியாய் மனிதனாய் நாம் இறந்தோம். இதற்கிடையில் நாம் இங்கும் சுமந்தோம் நிலத்தை. நிலத்தை உயிர்களின் தாய் என்பேன். வளரும் பயிருக்கு தாயாகிறது, துளிரும் செடிக்கு தாயாகிறது, மிளிரும் பூச்சிக்கு தாயாகிறது. நிலம் உயிர்களின் தாயாகிறது. உலக உயிர்களெல்லாம் நிலத்திற்கு சேயாகிறது. நிலத்தில் விளையும் பயிர்கள்தான் எத்தனை எத்தனை. மா மரங்கள், பூ கொடிகள், நார்கொடிகள், எங்கெங்கும் காணினும் தாவரங்கள், உயர்ந்த கிளைகள், அடிக்கடி உதிரும் முளைகள், இவற்றையே தன் பிள்ளையாக வைத்திருக்கிறது நம் நிலங்கள். வாழ்வது நாமாக இருக்க வாழ்வது வீழ்வது வாழ்வது நாமாக இருந்தாலும். அனைவருக்கும் நன்றி.